Hi friends, welcome to our channel Subbu Travel Vlog. இன்றைக்கி நம்ம ஒரு சமையல் vlog தான் பார்க்க போகிறோம். சமையல் செஞ்சு சாப்பிட போகிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
பாஸ், என்ன செய்ய போகிறோம்?
இப்போ நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழின்னா நம்ம செஞ்சோமே அந்த எடப்பாடி நாட்டுக்கோழி, அதுவா?
அது இல்லை, இது வேற.
இது வேற.
சொல்றான் என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஒரு மாதிரி வரும்.
காட்டு வருவலா?
ஆமா.
கேட்கும் போது பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா பண்ண போறோம். இங்க பர்கூர் வந்து காட்டு வருவல்.
பர்கூர்ல வந்து காட்டு வருவல்.
ஆமா.
நம்ம செஃப் பார்த்தீங்கன்னா நான் சத்தியவேலன் வந்திருக்காரு. அவர் தான் இந்த பர்கூர் பர்கூர் காட்டு வருவல் செய்ய போறாரு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இப்போ கடுகு போட்டுக்கிறாரு. கடுகு பொரிச்சதையுமே அடுத்தது
கடுகு பொரிஞ்சதுன்னா சின்ன வெங்காயம் போட்டு.
சின்ன வெங்காயம்.
கடுகு வெடிக்குதுங்க.
சின்ன வெங்காயம் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ வெங்காயம் போட போறோம்.
சின்ன வெங்காயம் போடணும்.
சின்ன வெங்காயம் நல்லா முட்டு முட்டை தொளிச்சு கட் பண்ணி வச்சிருக்கோம் ரெண்டு ரெண்டா. நம்ம இப்போ 5.5 கிலோ சிக்கன் வச்சு இந்த வறுவல் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் 1/2 லிட்டர் ஊற்றிருக்குங்க. அப்புறம் கடுகு உளுத்த பருப்பு போட்டு சின்ன வெங்காயம் ஒரு 3 கிலோ சின்ன வெங்காயம் உரிச்சு போட்டு கட் பண்ணி போட்டிருக்கோம். அது போய் வெந்துட்டு இருக்கு.
வெங்காயம் நல்லா பொன்னிறமா வணங்கினதும் தக்காளி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
கருவேப்பிள்ளை.
கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சுங்க. அடுத்து நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணியிருக்கோம்.
கருவேப்பிலையை போட்டாச்சுங்க.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ அரைச்சிருக்கோங்க?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா 1/2 கிலோ அரைச்சிருக்காங்க.
இஞ்சியும் பூண்டும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 1/2 கிலோ அரைச்சி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் ஆட் பண்ண போகிறோம்.
தேவையான அளவு அதுக்கு போட்டுக்கலாம்.
தேவையான அளவு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டும் 200 கிராம் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோங்க. அது நல்லா போட்டோம்னா நல்லா ஸ்மெல் சூப்பராக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இப்ப சொல்லுங்க.
இது வந்து அந்த வாசம் போற வரைக்கும் நம்ம வணக்க, பச்சை வாசம் போற வரைக்கும் நம்ம வணக்க போறோம்.
பச்சை வாடை போனதுக்கப்புறம் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாங்க.
அதுக்கப்புறம் வரமிளகாய் எடை போட போறோம்.
இஞ்சி பூண்டு ஆட் பண்ணதும் அடி பிடிக்காம இருக்க ஒரு ஸ்பூன் கல் உப்பு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிருச்சுங்க. அந்த பச்சை வாசனைலாம் போயிருச்சு. அடுத்து நம்ம வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ போகிறோம்?
வரமிளகா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 கிராம் வரமிளகா போட்டுக்கலாங்க.
5.5 கிலோ கறிக்கு
50 கிராம்.
50 கிராம் வரமிளகா.
50 கிராம். கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும்.
இப்போ வரமிளகா ஆட் பண்ணி வணக்கி விட்டுட்டு இருக்குங்க. இந்த வரமிளகாவும் பச்சை வாசனை போனதும் வர அளவுக்கு வணக்கிடலாம்.
அடுத்தது
அவ்வளோதான் அவ்வளோதான்.
கலருக்கு வந்து மஞ்சள் பொடி யூஸ் பண்ணிக்கலாங்க.
நான் கொஞ்சம் நேரம் இருக்குங்களா?
அவர் எடுத்துருங்க.
இப்போ டெர்மிக் பவுடர் மஞ்சள் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம்.
அதாவது கலர் வரக்காக.
அது வருமா?
வரும்.
அடுத்து இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிருக்கோங்க. ஆட் பண்ணி வணக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிடலாம்.
வணக்கலாங்க.
ஐயா ஆரம்பிங்க ஐயா, நீங்க ஆரம்பிங்க உங்க வேற இது.
புரிஞ்சுக்க மச்சான், ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்கா.
இப்படி வந்து இதை க்ளீன் பண்ணியிருக்குங்க. அதை வந்து இதில் போட்டு
ஒரு 5.5 கிலோ நாட்டுக்கோழி இப்போது உள்ள ஆட் பண்றோம்.
ஏடன் தான் பண்றீங்களா? வேற எதுவும் இல்லையா? நீங்க ஏடன் மட்டும் பண்றீங்களா?
நீங்களா பேசலீங்க. இப்போ பாருங்க, நல்லா கலரி விட்டுட்டு இருக்கிறாரு. நல்லா கலரும் போது லைட்டாக உப்பு போட்டு நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றி நம்ம அப்படியே மூடி வச்சிட்டோம்னா ஃப்ரை ஆகிற வரைக்கும் விட்டுருவோம்.
நாட்டுக்கோழி நாட்டு சேவல் வெட்டிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த வீடியோ பார்த்து வந்துருங்க.
நாட்டுக்கோழி வணங்கினது தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் மூடி வச்சிடலாங்க. கறி நல்லா வேகணுங்க.
அண்ணா இப்போ தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றினா எவ்வளோ நேரம் ஆகும் கறி வேகறதுக்கு?
கறி வேகறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடும்.
அரை மணி நேரம் ஆயிரும்.
அரை மணி நேரம் ஆயிடும்.
அரை மணி நேரம் நமக்கு நாட்டுக்கோழி வறுவல் ரெடி.
கவலைப்படாத தம்பி, நாளைக்கு வா, கலரு கலரா வெரைட்டியா பண்ணி தரேன்.
நாளைக்குமா?
சூப்பர். அன்னைக்கு வந்து நாம் எடப்பாடியில் வந்து எடப்பாடி நாட்டுக்கோழி வறுவல் போட்டிருந்தோம்ல, அது வந்து எல்லாரும் கமாண்ட்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா அது கோழின்னு சொன்னாங்க.
ஆமா. ம்
அது சாவலை தான் நம்ம செஞ்சோம், நம்ம தப்பா சொல்லிட்டோம்.
ம் ம் ம்
இந்த ஆளு இந்த இடம் வந்து நம்ம சாவலை தான் வெட்டிக்கிறோம்.
ஆ
இந்த சாவல் இது வந்து காட்டு வறுவல் சாவல்னு சொல்லிடுவோமா?
ஆ சொல்லிடலாம்.
ஓகேவா?
ம் ஓகே.
இப்போ கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுறேங்க.
இப்போ பாருங்க, தண்ணி ஆட் பண்ணிட்டு இருக்கிற அப்படி இன்னும் வந்து கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்ற வேணும்.
தண்ணியை கொஞ்சம் சேர்த்து ஊத்துனா சரியா வருது.
அப்படின்ற ஊத்தி விடு, ஊத்தி விடு, ஊத்தி விடு.
சமாளிப்போம் மாமா, ஊத்துவோம்.
தண்ணி ஊற்றிடலாம் கொஞ்சம். ஓகே.
எடப்பாடி நாட்டுக்கோழி வறுவலோட லிங்கை வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம்.
சேவல்.
அதை மறக்காம பாட்டு வந்துருங்க.
ஆமாம், அதில் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. அது இது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்குதா அது நல்லா இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்க. நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க அதில். சூப்பர். இப்போ நம்ம வந்து நாட்டு சேவல் பண்ணிட்டு இருக்கிறோம்ல, இது ஃபைனலாக என்ன பேர் சொல்ல போகிறோம்?
ம் நாட்டுச்சேவல் காட்டு வறுவல்.
அப்படியா? வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். வெந்ததையுமே எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லிடுவோம். இன்னும் நீங்கள் என்னமோ பண்ணிட்டு இருக்கிறீங்களே.
கிளறிட்டு இருக்கேன், அடி பிடிக்காம இருக்குது.
அப்படியா? இப்போ பாருங்க, கறி நல்லா தண்ணி விட்டு நல்லா கொதி போட்டுட்டு இருக்குது. இந்த கொதி வந்து அடங்குற வரைக்கும், தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம விட்டுட்டோம்னா நம்ம இப்போ ரெடி ஆயிரும். இங்கே பாருங்க, கொதி போட்டுட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் இது கொதி அடங்குச்சுன்னா நமக்கு எதிர்பார்த்துட்டு ரெடி ஆயிரும்.
கறியோட வாசனை சூப்பரா இருக்கு. கறி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்கு டேஸ்ட்.
நல்லா கிண்டிடுங்க.
ம் கிளறேன் கிளறேன்.
கறி வந்துருச்சா? சிறப்பு சிறப்பு.
அவ்வளவு வெறி மாப்பிள்ளைக்கு.
வாங்க, கறி வந்துட்டு இருக்கு, டேஸ்ட் போட்டு வந்துடலாம்.
அடுப்பு எங்க போட்டுருக்கீங்க?
வாங்க வாங்க, உள்ளதான் போட்டுக்கிறோம் வாங்க.
இந்த உள்ளதான் போட்டிருக்கோம், வாங்க போலாம்.
உள்ள வரீங்களா?
எதுக்கு?
கறி வெந்துருச்சா இல்லையான்னு பார்த்து சொல்லணும்.
பார்த்து சொல்றது என்ன, திண்டு பார்த்தே சொல்றேன் தம்பி.
இந்தாங்க, உப்பு காரம் சரியா இருக்குதான்னு பாருங்க. பத்தலைன்னா போடலாம். காரம் உப்பு எல்லாம் கரெக்டா இருக்குதான்னு பாருங்க.
ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க. <laughs> இது என்ன சொல்லுங்க?
இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம்.
டேய், வேகமா ரெடி பண்றா, பசிக்குதுடா.
கறி வெந்துருச்சுங்க, ஃபைனல் ஆயிருச்சு. கொத்தமல்லி தூள் போட்டு இறக்கிடலாம்.
கழுதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை. இவ்வளவு கம்மியா சமைக்க வச்சு என் கையெல்லாம் கட்டி போட்டீங்க.
தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
என்ன இது? நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம் சூப்பரா இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு.
கறி சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
அங்கே போட்ட மிளகா கூட நல்லா கரைஞ்சிருச்சு, கரைஞ்சி குழம்பா மாறிடுச்சு.
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு. அதுல
நாட்டு கோழி இல்லைங்க, நாட்டு சேவல்.
நாட்டு சேவல், அது கரெக்டாக சொல்றாரு.
ஆமாம்,
டேஸ்ட் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
நாட்டுக்கோழிங்க நல்லா ஸ்பைசியாக இருக்கு. கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து நல்லா ஜூஸியாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா எலும்பு வரைக்குமே வெந்திருக்கு. தேங்காய் போட்டிருக்கோம், ஸ்லைஸாக வெட்டி தேங்காய் போட்டிருக்கோம். தேங்காயுமே சாப்பிட சூப்பராக இருக்குது. இங்கே சாப்பாடோட வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு கறி எடுத்து சாப்பாடோட கொஞ்சம் பிணைஞ்சி ஒரு தேங்காவும் மேலே லைட்டாக வச்சு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கறியில் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட சின்ன வெங்காயம், வரமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மணம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒரு அட்டகாசமான நாட்டு சேவல் காட்டுக்கோழி விருந்து. நாட்டு சேவல்
பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
நாட்டு சேவல் காட்டு வறுவல்.
மிளகாயிலிருந்து எல்லாம்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
மிளகாயிலிருந்து எல்லாமே கரைஞ்சிருச்சு. எடுத்து சாப்பிட்றது மிளகாய் சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்.
டேஸ்ட் சூப்பராக இருக்கு. இதுக்கு மேலே என்ன சொல்றது தெரியல, நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கு.